நமக்கு kuberasambathu நமக்கு கிடைச்சிருச்சுனாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய துன்பங்கள் இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சிடும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டம் பணம் தான். அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். பூஜை அறையில் உட்காந்து படிக்கலாம், இல்லைனாக்கா ஹாலில் உட்காந்து படிக்கலாம். ஹாலில் உட்காந்து படிச்சிங்கனாக்கா ஒரே ஒரு ஊதுபத்தியை வாசத்திற்காக ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை படிங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து குபேர நேரம் துவங்கும். அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை படிப்பதும் அதிசக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும். கையில் கொஞ்சமாக பட்டை பொடி கிடைச்சதுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சர்வராஜ வசீகர யோக குபேர தன தானிய சம்பத்து வசிய ஐஸ்வர்ய குபேர தேவாய நமகன்னு சொல்லி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த பட்டை பொடியை வீட்டு வாசலுக்கு போயிட்டு உள்ளே பார்த்தவாறு ஊதி விடுங்க. ஏன்னா பட்டைப்பொடி பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. பண பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் நீங்கிறதுக்கு வியாழக்கிழமையில இதை செஞ்சுட்டு.